இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பிகில், ஆமாம், அந்த பிகில்னு சொன்னாலே vijay சார் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர குஷியாயிடுறாங்க. அதுலேருந்து அடுத்த அப்டேட் எப்போ வரும், அடுத்த சிடி அடுத்த சிங்கிள் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற எக்கச்சக்கமான கேள்விகள் இருந்தாலும் கூட படம் வந்து சொல்லிட்டாங்க இன்டெரக்டாக. அதாவது போஸ்டரில் ஃபஸ்ட்டு போஸ்ட்லேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க, தீபாவளிக்கு வரோம், கலக்குறோம், கெளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அட்லிக்கும் ஒரு சில விஷயங்களுக்கும் வந்து எப்பயுமே ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் இருக்கும். என்ன அப்படின்னா, ஷூட் வந்து சொன்ன டேட்டில் முடிக்கவே முடியாது. இது என்ன ராசினே தெரில, அவருக்கு என்ன ராசின்னு தெரில. ஜோதிட பாலாஜி தான் கூப்பிட்டு கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த பிகில் படத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ராஜா ராணிலேருந்து எல்லா படமும் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அதில் வந்து பெருசாக நம்ம வந்து அட்லின்றதை ஃபோக்கஸ் பண்ணல. பட் ஆனால் நம்ம vijay சாரோட காம்பினேஷன் இணைஞ்சதுக்கப்புறமா வந்து ஸோ ஒவ்வொரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலசி அலசி ஆறாயிரம். ஸோ இது இப்போ நடக்க போகுது, இது நடக்குது, எல்லாமே வெளிப்படையாக தெரியுதுனால என்னாச்சுன்னா ரசிகர்கள்கிட்ட வரவேற்பு வந்து பயங்கரமாகவே இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் இந்த பிகில் படம் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெண்டிச்சர், நிறைய காஸ்ட், சொன்னதை விட அதிகமாகிடுச்சு, சொன்னதை விட இதாகிடுச்சு, இதுக்கான டிலே அதுக்கான டிலே அப்படி இப்படின்னு சொல்லி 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 மாறி கடைசியில் வந்து ஷூட்டிங் மேக்ஸிமம் அந்த நெக் மோமோ நெக் ஆஃப் மோமெண்ட்டில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டண்ட்டு சீன்லாம் ரொம்ப முக்கியமான சீன்ஸ் எல்லாமே வந்து atlee பார்த்து பார்த்து தான் பண்ணுவாப்பில். ஸோ அந்த மாதிரி என்ன ஸ்டண்ட்டு மாஸ்டர் என்னன்னா அந்த இருபத்தி ரெண்டு நாள் கேட்டிருக்காங்க கால்ஷீட்டு. ஸோ இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறது கம்ப்ளீட் பேக்கேஜாக. ஸோ அதனால் வந்து இன்னும் இருபத்தி ரெண்டு நாள் இன்னும் ஷூட் எக்ஸ்டெண்ட் ஆகிறத நினச்சி என்ன ஆச்சு அப்படின்னா atlee லைட்டாக அப்படியே வந்து மனசு உடைஞ்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் படமும் கொஞ்சம் தள்ளி போயிடக்கூடாதுன்ற பயங்கரமான ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த பட வேலைகள் முடிச்சதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கிறனால என்னாச்சுன்னா டேட் தள்ளி போகிறது கொஞ்சம் அப்படியே மனசு கஷ்டமாக இருக்குது ரசிகர்கள் எல்லாத்துக்கும். பட் இருந்தாலும் கூட யாரும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஆன் டேட்டில் வந்து படம் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து ரீச் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இருந்தாலும் atlee சொல்லுங்க, பெட்டர் லைக் நெக்ஸ்ட் டைம் விடுங்க, அடுத்த வாட்டி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கலாம், ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, எப்பயுமே இந்த தல தளபதிக்குள்ளே ஒரு பயங்கர ஹெல்த்தி காம்படிஷன் நடந்துகிட்டே இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நேர்கொண்ட பார்வை படத்துலேருந்து ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிகில் படத்துலேருந்து ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிகில் வந்து singapenne அப்படின்ற பாட்டு ar rahman வாய்ஸில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகலாதே அப்படின்ற ஒரு பாட்டு. ஸோ ரெண்டு பாட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரசிகர்களை தாண்டி வந்து சாங்ஸ் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான விஷயம். இந்த பக்கம் யுவன் சங்கர் ராஜா, ஸோ அந்த பக்கம் ar rahman. ஸோ யாருக்கு தான் பிடிக்காது இந்த ரெண்டு லெஜெண்டரி அப்படின்றதுனால எல்லாருமே சாங் ரசிச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சில ரசிகர்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு மெருகு. அது என்ன அப்படின்னா, ஸோ நம்மளோட ரசிகர்களோட பாட்டு வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகணும், பாட்டு வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஸ்கூல்லேருந்தே சரி நம்ம தான் ஃபஸ்ட் வரணும் எல்லாத்துலேயுமே அப்படின்ற ஒரு எப்பயுமே அந்த ஒரு சின்ன மனப்பான்மை இருக்கும். அந்த மாதிரி தான் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ஹெல்த்தி வார்னு சொல்லலாம், சண்டைன்னு சொல்லலாம், இல்லை என்ன வேணால் சொல்லலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்க singapenne பாட்டு ரிலீஸ் ஆனதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இணையதளத்தில் டாப் ஒன்றுக்கு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா பயங்கர ட்ரெண்டு, பயங்கர வியூஸு, பயங்கர எல்லாமே போனால் கூட என்னாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அகலாதே பாட்டு வந்து வியூஸ் லெவலில் என்னாச்சுன்னா பீட் பண்ணிட்டாங்க, அதுவும் ஷார்ட் பீரியடில். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸோ இது முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் அடுத்த சண்டை எப்படா போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என்னாச்சுன்னா லைக்கு இந்த பக்கம், ஆமாம் நம்ம வந்து அதிகமாக லைக் வாங்கிட்டோம், இங்கே வந்து கம்மி லைக்ஸ் இருக்குது அப்படின்றனால என்ன ஆச்சு அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் வந்து அதிகமாக லைக் வாங்கினது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு ஹேஷ்டேக் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா vijay சார் ஃபேன்ஸ் எல்லாமே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹேஷ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா singapenne fastest seven hundred likes அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாமா ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ ரசிகர்கள் அப்படின்னாலே ஜாலியாக ரசிக்கத்தான். ஸோ யாரும் சண்டைலாம் போடாதீங்க, ஜாலியாக ரசிப்போம், சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அண்ட் எத்தனை பேர் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்க? சரி, பாட்டே கேட்டிருந்தா எவ்வளோ தான் பாட்டு கேட்டு படங்களுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, ஜாக்பாட் படத்தோட ப்ரொடியூசரோட பேர் என்ன? Option A S R Prabhu, option B Karthi, option C K E Gnanavel Raja, option D Suriya. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டானது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கான டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.